வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் என்று மத்திய அரசு மீது குற்றச்சாட்டு. டெல்லியில் கேரளா தமிழகம் போராட்டம், 3 முதல் மந்திரிகள் பங்கேற்பு. காணொலியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆதரவு. அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேசை நியமித்து தலைமை நீதிபதி உத்தரவு. 12ஆம் தேதி முதல் விசாரணை தொடங்குகிறது. தமிழ்நாடு முழுவதும் 3,00,583 மகளிர்களுக்கு 2,504 கோடி கடன். Erode விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. மாநிலங்களவையில் பிரிவு உபச்சார விழா. மன்மோகன் சிங்குக்கு பிரதமர் மோடி புகழாரம். ஜனநாயகத்தை வலுப்படுத்த பாடுபட்டார். நடுக்கடலில் ராமேஸ்வரம் மீனவர்கள் 19 பேர் சிறைப்பிடிப்பு. இலங்கை கடற்படை மீண்டும் அத்துமீறல். சென்னையில் ஒரே நாளில் 13 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். இமெயில் அனுப்பிய மர்ம நபருக்கு வலைவீச்சு. கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறையினர் மீண்டும் சோதனை. ஆதரவாளர்கள் திரண்டதால் பரபரப்பு. நெல்லையில் ஓட்டலில் தங்கியிருந்த போது ஓ பன்னீர்செல்வத்திற்கு திடீர் உடல்நலக் குறைவு. நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக இருந்து ஆட்சியை கைப்பற்றி கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம். டெல்லி போராட்டத்தில் காணொலி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு. அமைச்சர் முத்துசாமியை தடுத்து நிறுத்திய மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள். திமுகவினர் வாக்குவாதம். அதானியின் சொத்து மதிப்பு 8 லட்சம் கோடியை தாண்டியது. உலக பணக்காரர்கள் பட்டியலில் 12வது இடம். ஈரோட்டுக்கு வேலை தேடி வந்தபோது கடத்தல். வடமாநில தொழிலாளர்கள் 7 பேரின் கதி என்ன? போலீசார் தீவிர விசாரணை. இன்று தை அமாவாசையை முன்னிட்டு பவானி கூடுதுறையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரம். போலீசார் குவிப்பு. ஈரோட்டில் புதுப்பெண் தற்கொலை வழக்கில் RTO விசாரணை. நடிகர் விஜய் அரசியல் வருகையும் எதிர்ப்பும் பொதுமக்கள் கருத்து. பொதுத் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் வினாத்தாள் கசிந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் பொறுப்பு. அரசு தேர்வுத்துறை தகவல். சென்னை வரும் JP Nadda தமிழக பாரதிய ஜனதா நிர்வாகிகளுடன் ஆலோசிக்க திட்டம். தேர்தலை எதிர்கொள்வதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகிறார். மத்தியில் ஆட்சியில் இருப்பவர்கள் தமிழக பிரச்சனைகளுக்கு காது கொடுக்காததால் தனியாக பிரிந்துவிட்டோம். எடப்பாடி பழனிசாமி பேச்சு. திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் நடத்த திட்டம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 39 தொகுதிகளையும் கைப்பற்றும். கருத்து கணிப்பில் தகவல். மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு புதிய கட்டிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். 33 மாத கால திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் 8.5 லட்சம் கோடி முதலீடு குவிந்தது. எடப்பாடி பழனிசாமி புகாருக்கு தமிழக அரசு பதில். புஞ்சை புளியம்பட்டி அருகே பெண் அடித்து கொலை, கள்ளக்காதலன் கைது. சோலார் புதிய பஸ் நிலையம் அருகே விளையாட்டு மைதானம் அமைச்சர் முத்துசாமி கோரிக்கை.
தொடர்ந்து ஆறாவது தடவையாக மாற்றப்படவில்லை. வங்கி கடன் வட்டி விகிதம் 6.50% நீடிக்கும் ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. 10 ஆண்டு ஆட்சி கால தோல்வியை சுட்டிக்காட்டி மத்திய அரசுக்கு எதிராக கருப்பறிக்கை வெளியிட்டார் கார்கே. சீர்குலைத்த பொருளாதாரத்தை ஒப்படைத்தது காங்கிரஸ் அரசு விட்டு சென்ற சவால்களை முறியடித்தோம் மத்திய அரசின் வெள்ளை அறிக்கையில் தகவல். நாடாளுமன்றத்தை முற்றுகையிட சென்ற விவசாயிகள் டெல்லி எல்லையிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டனர். அநீதியை ஊக்குவிப்பதும் வன்முறையை பரப்புவதும் தான் பாரதிய ஜனதாவின் இரண்டம்ச திட்டம் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. எருமை தாக்கி தொழிலாளி பலி, அரசு ஆஸ்பத்திரியை பொதுமக்கள் முற்றுகை. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.